உணவு பாதுகாப்பு துறை அதிகாரிகள் இறைச்சிகள் மற்றும் மீன்கள் விற்பனை கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். தரமற்ற 15 கிலோ ஆட்டிறைச்சி ஆய்வின் போது பறிமுதல் செய்யப்பட்டது. தரமற்ற இறைச்சிகள் மற்றும் மீன்கள் விற்பனை செய்தால் கடை உரிமம் ரத்து செய்யப்படும் எனவும் 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் மற்றும் 6 மாத சிறை தண்டனை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கடைகளின் உரிமையாளர்களை எச்சரித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள இறைச்சிகள் மற்றும் மீன் விற்பனை கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமையிலான குழுவினர் திடீர் ஆய்வு பணிகளை மேற்கொண்டனர். இந்த திடீர் ஆய்வு பணியின் போது மீன்கள் மற்றும் இறைச்சிகள் விற்பனை செய்யும் கடைகளில் பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய மீன்கள் மற்றும் இறைச்சிகள் முழு சுகாதாரத்தோடும் தரமானவைகளாகவும் வழங்கப்படுகிறதா என ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வின் போது சுகாதாரமின்றி தரமற்ற நிலையில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த 15 கிலோ ஆட்டிறைச்சிகள் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இறைச்சிகள் மற்றும் மீன்கள் விற்பனை செய்யும் கடைகளின் உரிமையாளர்களிடம் சுகாதாரமற்ற நிலையிலும் தரமற்ற நிலையில் இறைச்சிகள் மற்றும் மீன்கள் விற்பனை செய்தால் கடைகளின் உரிமம் ரத்து செய்யப்படும் எனவும் 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதித்து 6 மாதம் சிறை தண்டனை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை செய்தனர்.